நட்பவி யோகி ராம் சுரத் குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நமக்கு வந்து திடீர் பண வரவு நமக்கு வந்து எதிர்பார்க்கிறோம் சில நேரங்கள்ல நமக்கு பணமே கிடைக்கிறது இல்லை ஆனா வந்து நமக்கு அவர் அவசர தேவை இருக்கு அப்படின்னு சுவிட்ச்வேர்ட் சுட்சு வந்து சாண்டிங் பண்ணலாம் அல்லது நீங்க கிரீன் கலர் பெண்ணுல எழுதலாம் எழுதலாம் அல்லது உங்களோட இடது பக்கத்துல கையில உங்க பாடியில எங்க வேணாலும் நீங்க எழுதிக்கலாம் இந்த சுவிவேர்ட்ஸ் வந்து மராக்கல் ரிசல்ட் கொடுக்கும் இது வந்து அந்த திடீர் பண வரவுக்கு திடீர் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மாற்றங்களை செய்யக்கூடிய மந்திர வார்த்தைகள் தான் இதெல்லாம் அப்ப இதுல வந்து இந்த இடத்துல வந்து அப்படிங்கிற இந்த மூன்று வார்த்தைகளையும் ஒன்று சேர எழுதும் பொழுது ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேன காலை நேரத்துல அதிகாலையில ஒரு தீப வீட்டுல பூஜைகள்லாம் எல்லாம் முடிச்சிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சிட்டு இந்த சுவிட்ச் எழுதிட்டு உங்களோட இடது பக்கத்திலயும் இந்த சுவிட்ச் எழுதிக்குங்க திடீர் பண வரவு எதிர்பாராத பண வரவு அவசர தேவைக்கு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் இதெல்லாம் செய்யும் பொழுது ஆள் மனதுல நம்பிக்கை வேணும் இதெல்லாம் செஞ்சா நடந்துருமா அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இத பாக்காதீங்க கடந்து போயிருங்க யாருக்கெல்லாம் எங்களை பின்தொடர்ந்து வந்து இது மாதிரி நல்ல விஷயத்துல நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கறவங்க மட்டும் நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க நிச்சயமா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அதாவது நிறைய விஷயங்கள் இருக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயம் அதாவது முன்னாடி சொன்னது டிவைன் ஃபைண்ட் கவுண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அவசர தேவைக்கு பணத்தை கொடுக்கும் எப்பவுமே நீங்க பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா பிரிங் கோல்ட் கிளவுட்ஸ் வின் ஃபால் அப்படின்னா அதாவது வந்து அருவி மாதிரி பணம் வந்து உங்களுக்கு கொட்டணும் அப்படின்னா இந்த சுவிச் நீங்க ஐம்பத்தி நான்கு முறை எழுதுறது உங்களுக்கு நல்ல பொருளாதார மாற்றம் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து பண வரவு இருந்துகிட்டே இருக்கும் அருவி போல உங்களுக்கு பணம் கிடைச்சிட்டே இருக்கிறதுக்கு இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுங்க அது போலவே பினான்சியல் அபானன்ஸ் மகாலட்சுமியோட கடாட்சம் நம்ம வீட்டுல எப்பவுமே நிறைந்திருக்கணும் அப்படின்னா ஃபைண்ட் கவுண்ட் ஆயில் இங்க் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க வந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நேரம் பேனால் எழுதுங்க தொடர்ந்து உங்களுக்கு வந்து இதை சாண்டிங் பண்ணுங்க நல்ல மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு கிடைக்கும் ஏதாவது ஒரு தொழில் முறையில நீங்கள் ஜெயிச்சுட்டே இருப்பீங்க அது போலவே நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரூயல் பிரிங் கோல்டு கிளவுட்ஸ் வின் ஃபால் அப்படிங்கிறத நீங்கள் சாண்டிங் பண்ணுங்க நிச்சயமா இது எல்லாமே அதாவது பணத்தை ஈர்க்கிறதுக்கு அவசர தேவை பணத்துக்கு மகாலட்சுமி யோகம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு எல்லா விதத்துலையுமே இந்த மந்திர வார்த்தைகள் எப்பவுமே உங்களுக்கு உதவி பண்ணும் இதெல்லாம் ஒரு நோட்புக்ல நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரு நோட் புக் போட்டு எழுதிட்டே வாங்க சிம்பிளா ஹிண்ட் மாதிரி எடுத்து எழுதிட்டே வாங்க உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப இதை நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நட்பம்